வேறு லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. கனியை கூட்டிகிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுறாங்க ஒட்டுமொத்த குடும்பமும். அப்பன்னு பார்த்து நம்ம நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கேன்னு சொல்லி வைகுண்டம் அப்படியே வந்து யோசிச்சுட்ருக்காங்க. கனி எங்கேயும் சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் போகக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் கேட்கணும்ல, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறப்ப வாசலில் ஒரு ஆட்டோவில் சவுண்டாக வந்து பேசிட்டு போயிட்டே இருக்காங்க. இப்போ ஊரில் பிரம்மாண்டமான திருவிழா வச்சுருக்கோம், அதுக்கு நீங்கள் எல்லாருமே வந்தால் நல்லா இருக்கும்னு ஊர் மக்களை எல்லாரையும் அழைக்கிற மாதிரி பக்கத்து ஊர்க்காரங்க வந்து சொல்லிவிட்டு அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்பா அந்த ஊருக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுல்ல, திருவிழாவுக்கு போனால் நல்லா இருக்கும்னு செல்லக்கனி வந்து பேசுகிறா. டே சண்முகம், போயிட்டு வந்துடுவோம்ல அந்த திருவிழாவுக்கு, போயிட்டு வந்தால் மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லிவிட்டு நம்ம சவுந்தரபாண்டி இருக்கார்ல, அவர் வந்து பேசுகிறாரு வைஜெயந்திக்கிட்ட. என்ன மேடம் லட்டு லட்டா திட்டம் போட்டு கொடுத்தேன், நீங்கள் எல்லாத்தையும் சொதப்பிட்டீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ சண்முகம் குடும்பம் எங்கே போகிறாங்கன்னு தெரியுமா? திருவிழாவுக்கு போகிறாங்க. நான் பார்த்துக்கட்டுமா? எப்போதுமே நீங்களே களத்தில் வந்து இறங்குனா சரி வராது மேடம். சண்முகமும் பரணியும் எப்படிப்பட்டவங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த வாட்டி ஏன் டர்ன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சவுந்தரபாண்டி என்ன செய்ய போகிறீங்கன்னு கேட்குறாங்க. உங்களுக்கு தகவல் வரும் மேடம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்ச முகமாக போகிறாங்க. அம்மா இவங்க பார்த்துப்பாங்களா தெரியலடா, அந்த குடும்பத்தை பற்றி இவங்களுக்கு தான் நல்லா தெரியும், பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஏண்டி நம்ம எல்லாம் பக்கத்து ஊரில் இருக்கிற ஒரு திருவிழாக்கு வந்து போயிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி அவங்க ஒய்ஃபு எல்லோரும் வந்து பேசுகிறாங்க. ஏன் எதுக்கு திடீர்னு போனோம், அந்த குடும்பத்தை அங்கே போயும் நீங்கள் கலாட்டா பண்ணாமல் விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏண்டி இப்போ வீராவும் சிவபாலனும் அன்பா பாசமாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுமா, வேணும்னா உன் பையன்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லும்போது, அன்பா பாசமாலாம் பேசலாமா, ஏதோ பேச ஆரம்பிச்சிருக்கா, அடியாத்தி இது எப்போலேருந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க வெளியில் பார்த்துக்கிட்டா தான் உண்டு. சண்முகம் வீட்டில் வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசுனா எங்கே கொண்டு போய் முடியும்னு உனக்கே நல்லா தெரியும், வா அங்கே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இதுவும் நல்லா தான் இருக்குது, என்ன பையனோட வாழ்க்கையை நினச்சி அக்கறைப்பட ஆரம்பிச்சிட்டிங்களா? ஆமாம் இது ஒரு வகையான அக்கறை தான், உனக்கு சொன்னால் புரியாது அங்கே போனால் தெரியும்னு சொல்லிட்டு இந்த வாட்டி அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்காமல் விட மாட்டேன், வீராவை கையோடு அழைச்சிட்டு வர போகிறாங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. திருவிழாக்கு எல்லோரும் ஜம்முன்னு ரெடி ஆகி அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க. அண்ணா இது வாங்கித்தாங்கண்ணே அது வாங்கித்தாங்கங்கிற மாதிரி செல்லக்கனி வந்து அடம் பிடிக்கிறாங்க. சண்முகமும் வந்து காசு பணத்தெல்லாம் பார்க்காம எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. சந்தோஷப்படுறாங்க நம்ம செல்லக்கனி. செல்லக்கனி அதிகமாக செலவு வைக்காதம்மா அப்படின்னு ரத்னாலேருந்து எல்லோரும் சொல்லும்போது, நான் என் அண்ணன்கிட்ட கேட்குறேன் வாங்கி தருவா, உனக்கு என்ன வந்துச்சுங்கிற மாதிரி அடம் பிடிச்சிட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா வெறும் பயலே எப்படி இருக்க? என்ன மாமனாரே வர வர நீங்கள் நாங்கள் எங்கே போனாலும் வந்துடுறீங்களே, அதெல்லாம் ஒரு காரணம் இருக்குடா, அந்த காரணம் என்னன்னு எனக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சண்முகம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நீ ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணும் தான் வந்துக்கிட்டு இருக்க. எனக்கு தெரிஞ்சு நீ யாரோட உதவினால தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. உனக்கு பின்னாடி இருக்கிற ஆள் யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சேன், அதுக்கப்புறமேட்டுக்கு நான் என்ன செய்வேன்னு நினைக்க தெரியாதுன்னு டக்குன்னு வந்துடுறாங்க. நம்ம பரணிக்கு ஏதோ ஒரு யோசனை வந்து தோணுது. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது. ஏன் சுற்றி சுற்றி பார்த்தா இங்கேயும் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இங்கேயும் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டுன்னா என்ன பண்ணுவேங்கிற மாதிரி பரணி கேட்கும்போதே, நான் பார்த்துக்கிறேன், எல்லாரும் ஒத்துமையாக என் கண் பார்வைக்கு எதிர்த்தாப்புல தான் இருக்கணும், நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, டேய் எப்போ பார்த்தாலும் உன்னோட தங்கச்சிங்களுக்கு எப்பட்றா செலவே இல்லாமல் கல்யாணத்தை மட்டும் பண்ணி முடிச்சிடுறியே, இதுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு அறிவுலாம் வேணும்ப்பா, அந்த அளவுக்குலாம் எனக்கு இல்லைங்கிற மாதிரி பேசும்போது, என்னத்துக்கு எங்கள் அண்ணனை பிடிச்சி வம்பிழுத்துக்கிட்டு இருக்கீங்க, தேவையெல்லாம் பேசாதீங்கன்னு வீரலட்சுமி பேசும்போது, நான் சண்முகத்துக்கிட்ட பேசுகிறேன், முதல்ல அதை கேளுங்கன்னு சொன்னோன்னே நாலஞ்சு பேர் பெரியவங்களாம் உட்காந்துருக்காங்க, நீங்களே வந்து சொல்லுங்கள், எதுக்காக தெரியுமா நான் இந்த திருவிழாவுக்கு வந்திருக்கேன்? ஏங்க அவங்க வம்புழுக்கணும் தான் வந்திருக்கீங்களா? சும்மானு இரு, நீ என்ன பண்ண, எசக்கியை எப்படி சண்முகத்துக்கு வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போன, பஞ்சாயத்து வச்சு தானே இந்த பக்கம் வந்தா நம்ம எசக்கி, அதே மாதிரி தான் வீரலட்சுமி இந்த பக்கம் வந்து நம்ம கூட்டிகிட்டு வரணும்னா பஞ்சாயத்து வச்சா மட்டும்தான் உண்டு, நமக்கு கட்டுப்பட மாட்டான் சண்முகம். அன்றைக்கி என்னென்ன பேச்சு பேசுனா வீட்டுக்குள்ளே, அதுக்கெல்லாம் திருப்பி கொடுக்க வேணாமா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு எனக்கு ஆதரவாக நில்லு அப்படின்னு சொல்லும்போது கண்ணா அப்படின்னா சண்முகத்தை வந்து திட்டுறாங்க. ஏங்க நீங்கள் பேசுகிறத பார்த்தா சண்டை போடுற மாதிரி தானே தெரியுது, சும்மானு இரு, நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லும்போது வீரலட்சுமிக்கும் என் பையனுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அது எப்படி முடிஞ்சிச்சுன்னு தெரியணும் அப்படின்னு சொல்லி சண்முகம் பேசும்போது, எப்படியோ முடிஞ்சிருச்சு, அவன் ஒன்றும் முறை பொண்ணு தானே, அண்ணியெல்லாம் கிடையாதே, சண்டை சச்சரவு இருக்கலாம், அதுக்குன்னு இது குடும்பத்தோட பிரச்சனை, ஆனால் சண்முகத்தோட பிடிவாதத்தினால இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க, அது எந்த வகையில் நியாயம், அதுக்காக தான் நான் இங்கே பேச வந்திருக்கேன்னு சவுந்தரபாண்டி இதை சொன்னோன்னே பாக்கியம் வந்து அமைதியாகிட்டாங்க. சிவபாலா என்னடா நடக்குது இங்கே, உனக்கு சாதகமாக பேசிகிட்டு இருக்காரு உன் அப்பா, நிச்சயம் இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமா, அது மட்டும் தெரியுது, அத்தான் குடும்பத்தை பழி வாங்கணும் தான் இப்படியெல்லாம் பண்ணுறாரோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது, தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம், ஏதோ வீரலட்சுமி நம்ம வீட்டுக்கு வந்தால் நல்லது தானே அப்படின்னு சொல்லி பாக்கியம் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, முதல்ல இந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக வந்து பார்க்கணும்யா, அவன் என்னோட முறை பையன்தான், பார்த்தியா பொண்ணே வந்து சொல்லிடுச்சு முறை பையன், அப்புறம் என்ன சண்முகம் தான் இப்படி வந்து தடுத்துக்கிட்டு இருக்கான், தயவு செஞ்சு அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க பேசுகிறாங்க. நம்ம வீரலட்சுமி, நான் பேசிக்கிறேன்னே, எப்போ பார்த்தாலும் ஒன்றை இந்த மனுஷன் திட்டுறதே வேலையாக வந்து வச்சுருக்காங்க, இனிமேட்டுக்கு இது மாதிரி நடக்காத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு, யோ பெரிய மனுஷா என்னையா நினச்சிட்டு இருக்க, சபையில் நாலு பேர் இருக்கிறப்ப எங்கள் அண்ணனை மடக்கி மடக்கி கேள்வி கேட்டால் சமாளிக்க முடியாதுன்னு நினச்சி தானே இப்படியெல்லாம் பேசுகிற, அந்த குடும்பத்தில் இருக்கிற யாரையுமே எனக்கு பிடிக்கல, இத்தனை நாள் வரைக்கும் பிடிச்சிச்சு, ஆனால் என் அண்ணனுக்கு எந்த விஷயம் பிடிக்காதுன்னு சொன்னிச்சோ அதுக்கு நேர்மாறாக இவங்க வந்து நடந்திருக்காங்க, நான் வேறு ஒரு பையனை தான் மனசார வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் நடந்தது வேற ஒன்றா ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இந்த குடும்பத்தை என்னால் கண்டிப்பாக ஏற்றுக்கவே முடியாது. எங்கள் ரெண்டு பேரையும் இங்கேயே பிரித்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லும்போது சவுந்தரபாண்டி வந்து மனசார வந்து சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. என்னங்க நீங்கள் நீங்கள் ஒரு திட்டம் போட்டீங்க, நடக்கிறதெல்லாம் வேற ஒன்று நடக்குது அப்படின்னு சொல்லும்போது பாக்கியம் அமைதியாயிரு, இப்போ தான் கரெக்டாக வந்து போயிட்டுருக்கு. என்னது கரெக்டாக போயிட்டுருக்கா? அவள் இப்படியெல்லாம் பேசினா இது மாதிரிலாம் வந்து முடிச்சு விட்ருவாங்களா? அப்படியெல்லாம் யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க. என்னங்க பேச்சு இதெல்லாம்? நாங்கள் குடும்பத்தை ஒற்றுமையாக்கணும்னு நினச்சி போராடிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அந்த பொண்ணு வேண்டாம் வெறுப்பாக வந்து பேசுதே. சின்ன வயசில் உனக்கெல்லாம் பேச தெரியாது. நான் இங்கே பேசுனா சண்முகம் தான் அங்கே பேசணும். சண்முகம், உன் தங்கச்சி முடிவு ஒன்று சொல்லியிருக்கா, நீ ஏதாவது ஒன்று சொல்லு, சொல்லி தான் பாரு அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து வெறுப்பேற்றுறாங்க அந்த இடத்துல. எனக்கு ஒன்றும் அவங்கள பிரித்து வைக்கணும்லாம் ஆசையெல்லாம் இல்லை. என் தங்கச்சி என்ன முடிவு எடுக்கிறாளோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வந்து பேச முடியும். என் தங்கச்சி இருக்கிற இப்போ கோவத்துக்கு எப்படிங்க அந்த வீட்டில் என்னால் என் தங்கச்சியை வந்து அமுச்சு வைக்க முடியும்? உன் தங்கச்சியோட மனசை மாற்றி அந்த வீட்டில் தாம்மா நீ வாழணும், இதுதான் எங்களோட விருப்பம் அப்படின்னு சொன்னோன்னே இதுதான் நல்லதும் கூட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் ஏஞ்சி போகிறாங்க. அண்ணா இது இப்படியே போச்சுன்னா சரிப்பட்டு வராது. பாக்கியம் என்னது, நான் நினச்சதெல்லாம் நடந்துருச்சா? ஆமாங்க, நீங்கள் பேசுகிறது மட்டும்தான் கரெக்டுன்னு பாக்கியத்தை வந்து நம்ப வச்சுட்டாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம வீரா அவங்க வேலை பார்க்குறாங்களே அந்த இடத்துக்கு வேக வேகமாக வந்து போகிறாங்க. போயிட்டு நான் அந்த குடும்பத்தையே சும்மா விட மாட்டேன், என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இவங்களுக்கு நடந்த விஷயத்த எல்லாத்தையும் வந்து சொல்லி அந்த இடத்துல எழுதி கொடுக்குறாப்புல.